தொழிலில் அன்பு பாசத்துக்கு இடமில்லை அப்படிங்கிறதுக்கு என்ன உதாரணம் சொல்கிறேன்னாக்கா, நான் இப்போ வந்து ஒருத்தர் தூக்கிலிடுகிற தொழில் செய்கிறாருன்னு வைங்க. நீதிமன்றத்தால் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டுகிற விதிக்கப்படுகிறவர்களை தூக்கிலிடுகிற தொழில் வந்து ஒருத்தர் செய்கிறார். அவருக்கு அது தொழில். ஆனால் யார் இவர் தூக்கிலிடுகிறாரோ அவரை அவருக்கு இவருக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. அவர் உறவினர் கிடையாது, யாரும் கிடையாது, யாரோ ஒருத்தர். அவர் வந்து நீதிமன்றத்தால் மரண தண்டனை விதிக்கப்பட்டவர்கள். அவரை தூக்கிலிடுகிறது தான் இவரோட வேலை. இவருக்கு அது தொழில். பாருங்கள், ஒரு தொழிலில் அன்பு பாசம் மனிதத்தன்மை எதுக்குமே இடமே இல்லை. அது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம். இதை விட சிறந்த உதாரணம் வேறு எதுவுமே கிடையாது. இவருக்கு தொழில் என்பது என்னென்றால் மரண தண்டனை விதிக்கப்பட்ட கைதிகளை வந்து இவர் தூக்கிலிட வேண்டும். மரண தண்டனை விதிக்கப்பட்ட கைதிகள் இவருக்கு யாரும் கிடையாது. இவர்கள் உறவினர் உறவினரோ யாரும் கிடையாது. யாரோ ஒருத்தர், அவர் யாரோ யாரோ ஒருத்தர் அப்படிங்கும்போது அவர்களுக்கு நீதிமன்றம் மரண தண்டனை மரண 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 தண்டனை அனுபவிச்சுட்டு விதிச்சுட்டு இவரை நோக்கி வராங்க. இவரை இவர்கிட்ட கூப்பிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க. இவர் என்ன பண்ணுவார்னாக்கா தூக்கில் விடுவார். அவர் யார் என்ன அதை பற்றிலாம் இவருக்கு கவலை இல்லை. அவருக்கு எத்தனை குடும்பம், எத்தனை குழந்தை இருக்குது, எத்தனை குடும்பம் இருக்குது, எதை பற்றியும் இவருக்கு அக்கறை இல்லை. இவரோட டியூட்டி என்னென்னா, மரண தண்டனை விதிக்கப்பட்ட கைதிகளை தூக்கிலிட வேண்டும். அப்போது இது அவருக்கு தொழில். அவருக்கு அதுதான், அந்த தொழிலை பண்ணால் தான் அவருக்கு சம்பளம் கிடைக்கும். அந்த சம்பளத்தை வச்சு தான் அவர் உயிர் உயிர் வாழணும். இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஒரு தொழில்னாக்கா அங்கே வந்து அன்பு பாசம் மனிதத்தன்மை எதுவுமே கிடையாது. சுயநலம், பிறர் மீது கொஞ்சம் கூட நலன் நலன் அக்கறை எதுவும் கிடையாது. பரிதாபம் எதுவுமே கிடையாது. ஒரு தொழிலுக்கு பரிதாபம் எதுவுமே கிடையாது. தொழில் செய்கிற மனநிலை இருக்குதுல்ல, அதில் வந்து ஒரு அன்பு பாசம் எது ஈவு இரக்கம் கருணை ஒன்றும் கிடையாது. ஒரு ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அது மாதிரி வந்து நீதிபதி வந்து தீர்ப்பு சொல்கிறாரு. ஏ நீ இந்த தவறு செய்தாய், அதனால் உனக்கு மரண தண்டனைங்கிறார். மரண தண்டனை விதிக்கிற கைதிகள் வந்து இவருக்கு நீதிபதிக்கு பகையாளியோ முன்பகையோ எதுவுமே கிடையாது. அவர் யாருன்னே தெரியாது. ஆனால் அவருடைய தண்டனையை ஆராய்ஞ்சு பார்த்து சட்டபூத்தத்தில் என்ன சொல்லியிருக்கோ அதன்படி அவருக்கு மரண தண்டனை கொடுக்கிறார். அதன்படி அவர் மரண தண்டனை அவருக்காக வந்து விதிக்கப்படுகிறது, நிறைவேற்றப்படுகிறது. அப்படின்னா நீதிபதி என்ன பண்ணுற, நீதிபதிக்கு அதுதான் தொழில். அவர் நீ நீதிபதியாக வேலை செய்வது அது அவருக்கு தொழில். அதனால் அதை செஞ்சால் தான் அவருக்கு சாப்பாடு கிடைக்கும். இப்போது அதனால் வந்து என்ன பண்ணுறாரு, அவர் அந்த வேலையை ஈஸியாக செய்கிறார். யாருக்கு நம்ம கொடுக்க போகிறது மரண தண்டனை, அந்த மரண தண்டனை கைதிகளால் இவர் பாதிக்கப்படலை, நீதிபதி ஒன்றும் பாதிக்கப்படலை.
யாரோ பாதிக்கப்படுறாங்க, ஆனால் இவர் அந்த தண்டனையை கொடுக்குறாரு. காரணம் அது அவருக்கு தொழிலாக இருக்குது. அதனால அவர் அந்த வேலையை ஈஸியாக செய்கிறார். அது மாதிரி போரிடுறாங்க, எல்லையிலேருந்து போரிடுறாங்க இராணுவ வீரர்கள். அவங்க என்ன பண்ணுறாங்க, எதிரி நாட்டு இராணுவ வீரர்களை துப்பாக்கியால் சுடுறாங்க. போர்னு வரும்போது எதிரி நாட்டு இராணுவ வீரர்களை துப்பாக்கியால் சுடுறாங்க. அது மாதிரி அவங்களும் சுடுறாங்க, இவங்களும் மாற்றி மாற்றி சுடுறாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு தொழில். அதை செஞ்சால் தான் அவங்களுக்கு சம்பளம் கிடைக்கும், வீட்டில் சாப்பிடுவாங்க, பொண்டாட்டி பிள்ளைகள்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. அது ஒரு வாழ்வாதாரமாக இருக்கிறது. ஆக தொழிலுக்கு ஒரு அன்பு பாசம் கிடையாது. தொழில்னு வந்துட்டாக்கா அங்கே அன்பு பாசம் இல்லை, ஈவு இரக்கம் இல்லை, கருணை இல்லை, மனிதத்தன்மை இல்லை, மனசாட்சி அங்கே கிடையாது. தொழில் செய்பவர் செய்கின்ற இடத்தில் மனசாட்சிக்கே இடம் இல்லை அப்படின்ற மாதிரி தான். அந்த அளவுக்கு அந்த இடத்துல வந்து நம்ம நட்பு எதுவும் வச்சுக்கூடாது, பகிர்ந்து உண்ணக்கூடாது. அவ்வளோ மோசமான இடத்துல பகிர்ந்து உண்ணக்கூடாது. அப்புறம் நான் குழம்பிடும், அப்போ மனசு குழம்பிடும். ஏன்னா அது வந்து அன்பு இல்லாத இடம், பாசம் இல்லாத இடம். அந்த இடத்துல நம்ம எப்படி இருக்கணுமோ அப்படி தான் இருக்கணும். அந்த இடத்துல போய் பாசத்தை எதிர்பார்க்கக்கூடாது, அன்பை எதிர்பார்க்கக்கூடாது. மூளை வந்து குழம்பிடும். அப்படி மூளைக்கு தலைவலியே வந்துடும். என்னடா அது இடம் பொருள் ஏவல் வேண்டாமா, எந்த இடத்துல போய் இவன் என்ன பண்ணிகிட்ருக்கான் பார் அப்படின்னு சொல்லிட்டு அது வருத்தப்படும் மூளை. அதனால் பகிர்ந்து உண்ணக்கூடாது, மற்றவங்கள தொடக்கூடாது, அண்ணே தம்பின்லாம் கூப்பிடக்கூடாது, அம்மான்லாம் கூப்பிடக்கூடாது, அக்கான்னு கூப்பிடக்கூடாது, உறவுமுறை பேர் வச்சே கூப்பிடக்கூடாது. அதுக்கு ஏதாவது ஒரு ஐயா, மேடம், சார் அந்த மாதிரி ஏதாவது வச்சு கூப்பிட்டுக்க வேண்டியதான். உறவுமுறை கொண்டாடக்கூடாது, காதலிக்கக்கூடாது, நட்பு கூடாது. அதனால தான் ஆணும் பெண்ணும் தனித்தனியாக படிக்கணும், தனித்தனியாக வேலை பார்க்கணுன்னு நான் தான் சொன்னேன். அப்போ ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையில உறவுமுறையை நம்ம எப்படி தான் ஏற்படுத்துறது? புரிதலை எங்கே தான் அவங்க புரிஞ்சுப்பாங்க? ஆம்பளையும் பொம்பளையும் ஒருத்தர் ஒருத்தர் எங்கே தான் புரிஞ்சுப்பாங்க? அது அந்த இடத்தோட நோக்கமே கிடையாது. அது வந்து வீ பள்ளிக்கூடத்துக்கு வெளியில், கல்லூரி வளாகத்திற்கு வெளியில் தான், ஒரு தொழில் செய்கிற இடத்துக்கு வெளியில் தான் அது. அதற்கான இடங்களை ஏற்படுத்துங்க. விளையாட்டு மைதானங்கள், பூங்காக்கள், அங்கே போயிட்டு அவங்க வந்து ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டோம். வீட்டு பக்கத்தில், வீட்டுக்கு வெளியில் பூங்காக்கள், விளையாட்டு மைதானங்கள், கலை பூங்காக்கள் இப்படி நிறைய ஏற்படுத்துங்க. காதல் பூங்காக்கள் கூட ஏற்படுத்துங்க. சாலை ஓரம் இருபுறமும் இருக்கைகளை அமைத்திடுங்கள். அங்கே உட்கார்ந்து கூட பேசட்டும், மாலை நேரம் மாலை நேரம் அப்படின்னு சொல்லிட்டு பேசட்டுமே, அதன் மூலம் புரிஞ்சுப்பாங்க. அதற்கான ஏற்பாடை அந்த இடத்த உருவாக்காமல் வீ அதாவது வேலை செய்கிற இடத்தை இடத்துக்கு வெளியில் ஒரு வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டாக்கா ஒரு பொதுவான இடங்களில் ஒரு பூங்கா கிடையாது, இருக்கை கிடையாது, ஒன்றும் கிடையாது, விளையாட்டு மைதானம் கிடையாது, எந்த இது எந்த இதுவுமே கிடையாது. வெளி வீட்டுக்கு வெளியில் வந்து சந்தித்து பேசுவதற்கு எந்த ஏற்பாடும் கிடையாது. அப்புறம் அது அப்புறம் வந்து என்னென்னா ஸ்கூலில் போயும் காலேஜில் போயும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கணும். அதனால் கோ எஜுகேஷன் தேவை அப்படின்னு சொல்கிறது. அதுக்கு ஸ்கூலும் காலேஜும் தான் கிடச்சிதா?